Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. டேங்கப்பா, மதுரையே உலுக்கிய, இல்ல சாரி, மதுரையே ஒட்டுமொத்தமாக குலுங்கிய டிவிகே கட்சி தலைவரான வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையாரின் டூ பாயிண்ட் ஜீரோ மாநாடு நடத்தப்பட்ட இந்த பனையூர் பண்ணையார் கட்சியான டிவிகே டூ பாயிண்ட் ஜீரோ மாநாடு சம்பந்தமான இந்த காணொலி ரொம்ப பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமா பேசுறதுக்கு ட்ரை பண்றோம். இல்லைன்னா பாருங்க, பெருசாகிற பட்சத்துல காணொலி ரெண்டா பிரிச்சு போடுறதுக்கு ட்ரை பண்றோம். எது எப்படி இருந்தாலும் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அதற்கு முன்பாக நண்பர்கள் யாரையா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள வருவோம். Lion.
There are so many jackals and other animals in the forest, but there will be only one lion.
ஏன் உங்களுக்கு தமிழ் வராதா?
And even if it is single, it will be the king of jungle. It is not only a description but also a clear declaration.
TVK கட்சி தொடங்கி முதல் முதலாக நடத்தப்பட்ட விக்கிரவாண்டி மாநாட்டில் நடந்த ஏகப்பட்ட குளறுபடிகள், அது குறித்து ஏற்கனவே இரண்டு தினங்களுக்கு முன்பாக கூட நம்ம அந்த காணொலி பதிவிட்டிருந்தோம் விரிவாக. நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்கணும் பாருங்க. ஃபர்ஸ்ட் மாநாட்டில் நடந்த குளறுபடிகள் எதுவும் நடக்கக்கூடாதுன்ட்டு பார்த்து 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 பாருங்க. மாநாடு டூ பாயிண்ட் ஜீரோ மதுரையில் நடத்தப்பட்ட இந்த மாநாடு ஆரம்பிக்கும் போதே, ஆரம்பிக்கவே இல்லை, அதற்கு முன்பாகவே நூறு அடி கொடி கம்பம் நட்டு வைக்கிறாங்க. நட்டு வைத்து விட்டு பின்னாடி கூட போகல, நட்டு வச்சுட்டு அப்படி பாக்குறாங்க, என்னப்பா நிக்குதா அப்படின்ட்டு டமான்னு சரிஞ்சு விழுது பாத்தீங்களா. ஃபர்ஸ்ட் நடத்திய விக்கிரவாண்டி மாநாட்டிலேயாவது பாருங்க, நூறு அடி கொடி கம்பம் நட்டு வச்சு சில மணி நேரங்கள் கழித்து தான் விழுந்ததாக ஞாபகம் இருக்கு. ஆனா பாருங்க, ரெண்டாவதா நடத்தப்பட்ட அந்த மாநாட்டுல எந்த தவறும் நடக்கக்கூடாதுன்னு ரொம்ப உஷாரா இருந்த அந்த மாநாட்டு கொடி கம்பம் நிறுத்தி வைத்த சில நொடிகளுக்குள்ளாகவே சரிஞ்சு விழுந்து ஒரு டிவிகே கட்சி நிர்வாகியோட இனோவா கார் நொறுங்கி போச்சு அப்பளம் மாதிரி. எதுக்காக இதெல்லாம்? எல்லாம் மாற்றாகத்தான். தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பழம்பெரும் பெருச்சாடி கட்சிகள்லாம் பாருங்க இருந்தது தமிழ்நாட்டை கெடுத்து குடிச்சராகி வச்சிட்டாங்க. அந்த பழைய கட்சிகள் அனைத்திற்கும் மாற்றாக புதிதாக வந்திருக்கிற புதிய டிவிகே கட்சின்னு சொல்லி சொல்லி மாற்று மாற்றுன்னு சொல்லி நடத்தப்படுகின்ற அந்த கட்சியும் சரி மாநாடும் சரி, என்ன பழைய கட்சிகளை காட்டிலும் வித்தியாசமா பண்ணியிருக்காங்க? அதை விட பழைய கட்சிகள் நடத்துகின்ற மாநாட்டை காட்டிலும் ரொம்ப கோராமையா கொடுமையா மோசமா தான் பண்ணியிருக்காங்க. அது குறித்து அடுத்தடுத்து நடுவில் நடுவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பாக விஜய் அவர்கள் அந்த மேடையில, ஓ சாரி, பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் அந்த மேடையில பேசின பேச்சோட அளவு முப்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு மேலாக ஸ்பீச் கொடுக்கிறார். நடிகர் விஜய் அவர்கள் மதுரை மாநாட்டில் பேசின ஸ்பீச் எப்படி இருந்ததுன்னா, ஒரு ஹீரோவோட படம் ரிலீஸ் ஆகும், ரொம்ப எதிர்பார்த்த படம், ஆனா பாருங்க ரொம்ப மோசமா இருக்கும். அதே ஹீரோவோட படம் கொஞ்ச நாள் கழித்து வேற ரிலீஸ் ஆகும். அந்த படத்தை பார்க்கும்போது ஏன்பா இதற்கு முன்பாக நம்ம மோசம்னு சொன்ன அந்த படமே இந்த படத்தை காட்டிலும் ரொம்ப சுமாரா இருந்தது போலுகே அப்படின்னு நினைக்க தோணும். கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் பேசின முதல் மாநாட்டு பேச்சையும் ரெண்டாவது மாநாட்டு பேச்சையும் வச்சு கேட்கும் போது அந்த ரகத்துல தான் இருந்தது. ரொம்ப பில்டப் பண்ணி பூதாகரமாக்கி பேசுற அளவுக்கெல்லாம் விஜய் அவர்கள் அந்த அளவுக்கு எதுவும் பேசல. ஆனா பாருங்க, முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அங்கிள்னு குறிப்பிட்டார்.
Stalin uncle, what uncle is very wrong uncle.
உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள். நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க.
வார்த்தைக்கு வார்த்தை, பேச்சுக்கு பேச்சு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இவர் அங்கிள் அங்கிள் சொன்னதை பார்த்துட்டு நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. என்னங்க கொஞ்சம் நாகரிகம் இல்லாம அநாகரிகமா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை ஏன் நம்ம நெகட்டிவா எடுத்துக்கணும், பாசிட்டிவா எடுத்துப்போம். முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் இருக்கார் இல்லைங்களா, அவரையே பாருங்க செல்லமாக மாமா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனா என்ன, நேரு அவர்களை நேரு மாமா என்று குழந்தைகள் தான் செல்லமா அழைப்பாங்க. இங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வயசுல கிட்டத்தட்ட முக்கால் வயசை முழுங்கிய நடிகர் விஜய் சொல்றதுதான் கொஞ்சம் இடிக்குது. அதே மாதிரி கூட்டணி, மறைமுக கூட்டணி, நேர்முக கூட்டணி. நேர்முக கூட்டணியாக அதிமுக பிஸ்கெட் ஜேபி கட்சியோட இருக்காங்களா, மறைமுக கூட்டணியாக பாருங்க திமுக இருக்குன்னு வார்த்தைக்கு வார்த்தை வார்த்தைக்கு வார்த்தை பர்மனண்டா அதே ஸ்கிரிப்டை தான் மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுட்டு இருக்காரு. ஆனா பாருங்க, இவ்வளவு வேலை பார்த்த நம்ம பார்த்து பார்த்து ரூம் போட்டு ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதி இவ்வளவு வேலை பார்த்த நம்ம மண்டை மேல இருக்கிற கொண்டையை மறந்துட்டோம் பாத்தீங்களா. தொடர்ந்து நடிகர் விஜய் பங்கேற்கும் டிவி கே கட்சி மேடையில பேசுற பேச்சுகள் எதுவுமே பாருங்க சுயமாக சொந்தமாக சிந்தித்து பேசவே தெரியாது. யாரோ மண்டபத்தில் எழுதி கொடுத்ததை பார்த்து பார்த்து தான், அதுவும் பாருங்க பார்த்து மனப்பாடம் பண்ணி கிடையாது, மேடையிலேயே கோட்டை விட்டுட்டு டக்குன்னு பக்கத்தை புரட்டி பார்த்து பார்த்து தான் தொடர்ச்சியாக பேசுறாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் தமிழ்நாடு முழுக்க பரவிச்சு. அதனால பாருங்க, இந்த மேடையில பார்த்து படிக்கிறோம் அப்படின்னு யாருக்கும் தெரியாத மாதிரி சமாளிக்கிறாராமா மாமா. நடிகர் விஜய் அவர்கள் சொன்ன அந்த மாமா இல்லைங்க, மாமா மாமா அப்படின்ட்டு படிக்கிறாராமாமான்ட்டு ரெண்டு மா போட்டு சொல்றான் அந்த மாமாவை சொல்றாங்க. யாருக்குமே தெரியாம பிட்டடிக்கிற மாதிரி பார்க்காம படிக்கிற மாதிரி சமாளிக்கிறாராமா. ஆனா அப்படி என்னதான் மறைச்சி வச்சு தெரியாத மாதிரி எக்ஸாம்ல பிட் அடிக்கிற மாதிரி யாருக்குமே தெரியாத மாதிரி காப்பி அடிச்சு படிச்சாலும் அவருக்கு அவரே காட்டி கொடுத்துறாரு. அங்க பாருங்க, பேசினே இருக்காரு, டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டு வழக்கம் போல பக்கத்தை புரட்ட ஆரம்பிச்சிடாரு. ஏன் அப்படி? ஏன்னா எழுதி கொடுத்த பாயிண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிட்டா சண்டைக்கு வந்துருவாங்க இல்லைங்களா. அடுத்தவர்களை பார்த்து பிஸ்கெட் ஜேபி கட்சியோட மறைமுகமாக கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ற இவர் தான் பாருங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி கொடுக்குற ஸ்கிரிப்ட் அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒப்புகிறாரு. டாஸ்மாக் ஆயிரம் கோடி ஊழல் உட்பட
டாஸ்மாக்ல மட்டுமே இது வரைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல்னு சொல்றாங்க. டாஸ்மாக்ல மட்டுமே இது வரைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல்னு சொல்றாங்க.
தமிழ்நாட்டுல டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி முறைகேடு செய்ததாக யார் ஊர் ஊரா பேசியிருந்தாங்க?
குறைந்தபட்சம் ஆயிரம் கோடி ரூபாய் கட்சிக்கு போயிருக்கு. குறைந்தபட்சம் ஆயிரம் கோடி ரூபாய் கட்சிக்கு போயிருக்கு.
தற்குறிமலை தான் ஊர் ஊரா பேசியிருந்தாரு. அவர் சொன்னதை அப்படியே பாருங்க, ஒரு வார்த்தை கூட மாத்தாம அமலாக்கத்துறை அவங்க கொடுத்த அறிக்கையில ஆயிரம் கோடி போட்டிருந்தாங்க. இது சம்பந்தப்பட்ட வழக்கு நீதிமன்றத்துக்கு போய் அங்க நீதிமன்றத்துல என்ன கேட்டாங்க?
கொஞ்சமாவது உங்களுக்கு வேமா சூசோ இருக்கான்னு கேட்டாங்க. என்னப்பா ஆயிரம் கோடி ஊழல் நடந்ததாக சொல்றீங்க, அது சம்பந்தப்பட்ட ஆதாரம் ஏதாவது இதுல இணைச்சிருக்கீங்களா? இல்லைங்களே. அப்ப எந்த ஆதாரத்தின் அடிப்படையில ஆயிரம் கோடி டாஸ்மாக்ல ஊழல் நடந்ததாக சொல்லி இங்க வந்து நிக்கிறீங்க அப்படின்னு நீதிமன்றம் நீதிமன்றம் இந்த டாஸ்மாக் ஆயிரம் கோடி முறைகேடு சம்பந்தப்பட்ட வழக்குல ஈடிய வார்ன் பண்ணாங்க. அதுவும் நீதிமன்றம்னா எப்படிங்க, உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டு ஆயிரம் கோடி டாஸ்மாக்ல முறைகேடு நடந்ததாக சொல்லப்பட்ட அந்த வழக்கில் தான் பாருங்க சுப்ரீம் கோர்ட்டு அமலாக்கத்துறைக்கு வார்னிங் கொடுத்தாங்க. அப்படி இருந்தும் சுப்ரீம் கோர்ட்டு அமலாக்கத்துறை கடுமையாக கண்டித்த அதே வழக்கை கையில் எடுத்து பிஸ்கெட் ஜேபி கட்சியோட ஸ்கிரிப்டை மனப்பாடம் பண்ணி ஆயிரம் கோடி முறைகேட்டா அப்படியே ஒப்பிக்கிற இவரு சொல்றாரு பாருங்க, திமுக கட்சி பிஸ்கெட் ஜேபி கட்சியோட மறைமுகமாக கூட்டணி வச்சிருக்காங்களாம். இந்த அரசியல் இருக்கு இல்லைங்களா, அந்த அரசியலை எந்த விதத்துல நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருக்கு. இருந்தாலும் பாருங்க, எந்த ஒரு அரசியல் செய்தாலும் அந்த அரசியலை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதே அந்த அரசியல் தலைவரோட பேச்சு தான். பேசி பேசி பேசியே தான் பாருங்க மக்கள் மனசுல அரசியல் தலைவர்கள் இடம் பிடிக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய அந்த பேச்சை நம்ம பேச போறதில்ல அப்படின்னு முதல் மாநாட்டுல சொன்னாரு.
அதனால இந்த ஆ ஊ அப்படி இப்படி ஆச்சா போச்சான்லாம் இந்த கத்துறதெல்லாம் விட்டுட்டு, இந்த கோவமா கொந்தளிக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஸ்பீக்கிங் டு the point டக்குன்னு பேச வந்த விஷயத்துக்கு வந்துடணும்.
மத்தவங்கள மாதிரி நம்ம அதிகப்படியாக பேசுறது கத்துறது இதெல்லாம் பண்ணவே கூடாது முதல் மாநாட்டுல சொன்னாரு. ஆனா பாருங்க, அந்த மாநாட்டிலேயே அந்த வாக்குறுதியை காத்துல பறக்க விட்டு ஓன்னு கத்துனாரு. இந்த மாநாட்டுல அது அதிகப்படியாக போயிடுச்சு.
உண்மையான அரசியல், உணர்வு பூர்வமான அரசியல், நல்ல அரசியல், நல்லவங்களுக்கான அரசியல், நாட்டு மக்களுக்கான அரசியல், நல்லது மட்டுமே செய்யற அரசியல்.
கத்தி கத்தி நம்ம பேச போறது இல்லைன்னு சொன்ன விஜய் அவர்கள் பாருங்க, இந்த மாநாட்டுல வார்த்தைக்கு வார்த்தை கத்தி கத்தி தான் பேசுறாரு. அது பாருங்க, ஒரு கட்டத்துக்கு மேல அவர் கத்தும் போது அவரோட வாய்ஸ் அவருக்கு கை கொடுக்கல, டக்குன்னு தொண்டையை புடிச்சிக்குது. ஆனாலும் பாருங்க, தொண்டை புடிச்சிக்கினாலும் கொஞ்சம் கரகரப்பான தொண்டையிலேயே சமாளிச்சு பேசுறாரு. நிறைய கொள்கைகள்லாம் எடுத்துன்னு வராராம். அதுல முதல் கொள்கையே பாருங்க, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சு. யாருக்கும் பாதுகாப்பு இல்லை, ரோட்ல நடக்க முடியலங்க தெரியுமா? அஞ்சு மணிக்கு மேல பொழுது சாயுதோ இல்லையோ, ஆனா பாருங்க சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல பெண்கள் தமிழ்நாட்டுல யாரும் வரது கிடையாது.
படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க. அந்த கதறல் சத்தம் ஏதாவது உங்க காதுல கேக்குதா அங்கிள்?
உள்ள போயிட்டு கதவை லாக் பண்றது இல்ல, சீல் வச்சுக்கிறாங்க. வெளியே வந்தா பாதுகாப்பு இல்லாம போயிடும். அதனால பாருங்க, டிவிகே கட்சி ஆட்சி அமைந்த கையோடு பெண்களுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பை உறுதி செய்வதுதான் முதல் கொள்கைன்னு அது.
இருந்தாலும் இந்த விஜய் எதுக்குப்பா வந்திருக்கிறாரு, இவர் என்ன புதுசா என்ன திட்டம்லாம் சொல்லிட்டாரு அப்படின்னு வேற நிறைய கேள்விகள் இந்த சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. பெண் குழந்தைகள், பெண்கள் மற்றும் வயசானவங்களோட பாதுகாப்புல தான் நம்ம பிரையாரிட்டியே.
ஆனா பாருங்க, ஆட்சி அமைத்து கொடுத்த வாக்குறுதியை காத்துல பறக்கிறதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும், மேடையிலே பேசுற அந்த இடத்திலே பாருங்க, இவங்க கட்சியை சேர்ந்தவங்களாலேயே பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குன்ட்டு.
தண்ணி பாட்டில் இதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லி நாங்கள் கூட்டத்துக்கு வந்தோம். வந்த வாட்டி பர்ஸ் அடிச்சிட்டாங்க. பர்ஸில் வந்து ஏடிஎம் கார்டு, மூவாயிரம் ரூபாய் பணம், அப்புறம் எங்களது போனால் ஒரு மணி ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அப்படியே அப்படி அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. மொபைல் காணோம், ஒரு அண்ணாவது ஒன்பதாயிரம் பணம் காணோம்.
ஒரு பக்கம் பெண்களோட மொபைல் அடிச்சுன்னு போயிடுறாங்களாம், இன்னொரு பக்கம் பெண்கள் கையில வச்சுருக்கிற காசை புடின்னு போயிடுறாங்களாம், பர்ஸை அடிச்சுன்னு போயிடுறாங்களாம். என்னங்க இது அப்படின்னு போய் கேட்டா, ஏமா கட்சிக்குள்ள அதெல்லாம் நடக்குது சகஜம்தாம்மா, இவ்வளவு கூட்டம் இருக்குது, எப்படி யார் அடிச்சாங்கன்னு எப்படிங்க கண்டுபிடிக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம சொல்றாங்களாம்.
ஓகே, இங்க இருக்கவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணீங்களா அந்த மாதிரி நடந்து?
பண்ணீங்கன்னா இப்போ அவங்க நான் நிறுத்த சொன்னேன், அவங்க நிறுத்தவே இல்லை. அவங்க பாட்டுக்கு பேசிட்டு அவங்க கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. நாங்க என்ன பண்றேன்னு தெரியல இப்போ.
இல்லையா?
அதுதாங்க நான் இவ்வளவு நேரம் நான் கத்துறீங்கன்னா யாருமே கண்டுக்காம இருக்காங்க. இவ்வளவு நேரம் நான் லைன் கட்டி கொடுங்க, இது மாதிரி இஷ்யூ ஆயிட்டு இருக்குன்னு சொல்றேன், அதுவும் யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
அது மட்டும் அப்படியே தான் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
அப்படியே தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் அப்படியே தான் நடக்குது. நீங்க பாருங்க.
அதான் பின்னாடி வந்து அந்த கூட்டம் அப்படியே தான் இருக்கு. எதுவும்
எங்களது காணாம போய் அப்படியே பத்து பத்து நிமிஷம் பத்து நிமிஷத்துலயே மொபைல் காசு எல்லாமே அப்படியே அட்டன் டைம் அஞ்சு பேருக்கு காணாம போயிடுச்சு.
இன்னொரு பக்கம் பாருங்க, மோர் கொடுத்துருக்காங்களாம். சரி, மோர் நம்ம தளபதி விஜய் அவர்கள் தான் இலவசமாக வாரி வழங்குறார் போது மக்களுக்காக, மாநாட்டுக்கு வந்த தொண்டர்களுக்காக, ரசிகர்களுக்காக வாரி வழங்குறார் போது சொந்த கை காசை போட்டு அப்படின்ற ஒரு எண்ணத்துல பாருங்க மோரை குடிச்சிடுறாங்களாம். ஒரு சில இடத்துல மோர் பத்து ரூபான்றாங்களாம், இருபது ரூபான்றாங்களாம்.
வந்து என்ன நோக்கத்துல பண்றாங்கன்னு தெரியல. அதுக்கு வந்து சின்ன டம்ளர்ல கொடுத்துட்டு பணம் வாங்கியிருக்காங்க. இது வந்து நம்ம ஐம்பது ரூபா சொல்லிடுறாங்க. ஒரு ரெண்டு ரெண்டு டம்ளர்ல வந்து ஐம்பது ரூபா சொல்லிடுறாங்க.
இந்த இடத்துல பாருங்க எக்ஸ்ட்ரீமா போயிட்டு ஒரு கிளாஸ் மோர் நூறு ரூபாய் கொடுன்னு கேக்குறாங்களாம். அந்த இடத்துலதான் ஒரு கிளாஸ் மோருக்கு நூறு ரூபாயா கேட்கிற அப்படின்ட்டு பெண்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து மரியாதையா பேசினாங்க. இதையெல்லாம் யார் பார்ப்பது, யார் பாதுகாப்பது, யார் கட்டுப்படுத்துவது? இப்ப தமிழ்நாடு என்பது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் கொண்டது. மதுரையில் நடத்தப்பட்ட அந்த மாநாடு என்பது அது ஒரு பகுதி. அந்த ஒரு பகுதியில் நடிகர் விஜய் அவர்கள் தலைமையில் நடத்தப்பட்ட அந்த மாநாட்டிலே பாருங்க எவ்வளவு பாதுகாப்பு இல்லாம இருக்கு. முக்கியமா பாருங்க பெண்களுக்கு, பெண்களை எந்த அளவுக்கு தரைக்குறைவாக அவங்க கட்சி தொண்டர்களே பேசுறாங்க, சாரி அவங்க ரசிகர்களே பேசுறாங்க. இன்னும் தொண்டர்கள் அப்படின்னு இடத்துக்கு அப்கிரேட் ஆகல இல்லைங்களா? விஜய் ரசிகர்களே பெண்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து பேசுறாங்க. பெண்கள் கையில வச்சிருக்கிற பொருளுக்கும் உடைமைக்கும் யாருக்குமே எந்த ஒரு பாதுகாப்பு இல்லாம இருக்கு. அப்ப இந்த பழியெல்லாம் தூக்கி யார் மேல போடலாங்க? நடிகர் விஜய் மேல போட்டலாம் இல்லைங்களா? போட்டுதான் ஆகணும். ஏன்னா பாருங்க எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்புன்றாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வேட்பாளர் பேரெல்லாம் அறிவிக்கிறேன்னு சொன்னார் இல்லைங்களா? பேரெல்லாம் அறிவிக்கல, எல்லாமே பாருங்க விஜய் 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 விஜய்.
வேட்பாளர் விஜய், மதுரை மத்தி வேட்பாளர் விஜய், மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய், மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய், மேலூர் விஜய், சோழவந்தான் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நிற்கிற வேட்பாளர்களுக்கு என்று முகம் எதுவும் கிடையாது. சமநீதி, சமத்துவம், சம உரிமை அப்படி இப்படின்னு பேசுற இவரு வேட்பாளர்கள் பேர் கூட கிடையாது. எந்த பேர்ல நின்னாலும் அவங்க எல்லாருமே விஜய் தான் நிக்கிறாங்கன்னு நினைச்சு ஓட்டு போடுங்க. ஏன்னா பாருங்க, என்ன தவிர இந்த கட்சியில வேற யாரையும் தெரியாதுன்னு அவரே ஒரு உண்மையை ஒத்துக்கிறாரு. அப்படி ஒத்துக்கிற அந்த இடத்துல எல்லா இடத்துலயும் விஜய் தான் நிக்கிறாருன்னு சொல்லும் போது அப்ப மதுரையில் நடக்கிற அநியாய அக்கிரமத்துக்கும் இவர் தான் பொறுப்பாவாது. ஒரு குறிப்பிட்ட ஒரே ஒரு பகுதியில் நடிகர் விஜய் தலைமையில் நடத்துற அந்த மாநாட்டிலேயே விஜயை பார்க்கறதுக்காக வந்த அவரது ரசிகர்களுக்கே பாருங்க பாதுகாப்பு கிடையாது. ஆனா பாருங்க இவர் தான் தமிழ்நாட்டை பாதுகாக்க போறாராம்.
சிங்கம்.
இப்ப நாங்க எந்த கட்சிக்கும் சப்போர்ட் பண்ணி சப்பக்கட்டு கட்டி மரணம் முட்டு கொடுத்தோம் நாங்க பேசலைங்க, உண்மையை பேசுறோம் நியாயமாக. எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் தப்பு பண்ணணும்னு நினைக்கிற அந்த தவறு செய்யறவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கண்டிப்பா தவறு செய்யதான் செய்வாங்க. அது இந்த கட்சி ஆட்சியில இருந்தான்னா அந்த கட்சி ஆட்சியில இருந்தா என்ன, இல்ல விஜய் கட்சி ஆட்சியில இருந்தாதான் என்ன? விஜய் கட்சி ஆட்சிக்கு ஒருவேளை பாருங்க வராது, இருந்தாலும் வருதுன்னு வச்சுக்கோமே. அப்படி வந்த உடனே எல்லாருமே ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல இருக்கவங்க எல்லாரும் ஓவர் நைட்ல திந்திருவாங்களா? அதற்கும் உதாரணம் பதில் அந்த மாநாட்டு பந்தல்லையே இருக்கு. வேற எங்கேயும் நம்ம தேடி ஓடி போய் தோண்ட வேண்டிய அவசியமே கிடையாது. மது ஒழிப்பு, போதை ஒழிப்பு அப்படின்னு பில்டப் பண்ணார் இல்லைங்களா அந்த மேடையில.
போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்காம ஏமாத்துறீங்க. ஐயோ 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 ஐயோ, very very worst uncle, very very worst.
அந்த மாநாட்டுல விஜயோட கட்சி தொண்டர்களோ ரசிகர்களோ என்ன அநியாய அக்கிரமம் பண்றாங்க? குடிக்கிறதுக்காக வைத்துக் கொண்டிருந்த அந்த குடிநீர் பாட்டில கொண்டு போயிட்டு பாட்டில் பாட்டில் அவங்க வாங்கி வந்த பாட்டிலோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி அங்கேயே மாநாட்டு பந்தல்ல பார்க்கிங் ஏரியாவுல மேடைக்கு பின்புறமாக மேடைக்கு அடியில எங்கெங்கெல்லாம் பாருங்க மேக்சிமம் இடம் கிடைக்கிற எல்லா இடத்துலயும் உட்கார்ந்துட்டு மது அருந்தி கொண்டிருக்கிறார்கள். டாஸ்மாக் டாஸ்மாக் டாஸ்மாக்ல இவ்வளவு கலெக்ஷன் ஆகுதுன்னு சொல்றாரு இல்லைங்களா. இந்த டாஸ்மாக்ல தமிழ்நாட்டுல இருக்கிற டாஸ்மாக் கடையில எல்லாம் எங்கிருந்து வந்து குடிக்கிறாங்க? அமெரிக்கால இருந்து அண்டார்டிகால வந்து குடிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க தான் குடிக்கிறாங்க. அப்படி கூட்டம் கூட்டமாக தமிழ்நாட்டுல இருக்கிற டாஸ்மாக் கடைகள்ல குடிக்கிறவங்க விஜய் ரசிகர்கள் யாருமே இல்லைங்களா? டீ டோட்லர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிலா விஜய் ரசிகர்கள் எல்லாம் இருக்காங்க. அப்படி எல்லாம் கிடையாதுங்க. எங்களை யாரும் டீ டோட்லர்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நாங்க உலகமகா மொடா குடிகாரங்கன்ட்டு அந்த இடத்துலயே காட்டி கொடுத்துருக்காங்களே. ஆனாலும் பாருங்க, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. டாஸ்மாக்னு சொல்லி திமுக விமர்சனம் பண்றோம், போதை ஒழிப்புன்னு சொல்லி திமுக விமர்சனம் பண்றோம். ஆனா பாருங்க, அது எல்லாத்தையுமே எங்க ரசிகர்கள் தவறாம செய்வாங்க. அதே மாதிரி பாதுகாப்பு, நாங்க வந்த ஆட்சிக்கு வந்த கையோடு பாதுகாப்பு ஏற்பாடு, சட்டம் ஒழுங்கெல்லாம் பயங்கரமா கட்டி காப்பாத்துவோம், பேணி காப்போம்னு சொல்ற அந்த இடத்துலயே பாருங்க யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. ஒரு பக்கம் மாநாட்டுக்கு வந்தவங்க மாரடைப்பால இறந்து போயிடுறாங்க, விலை மதிப்பில்லாத உயிர் பாருங்க பறி போயிடுது. இன்னொரு பக்கம் பொட்டு பொட்டுன்னு மயக்கட்சி கீழே விழுறாங்க. இன்னொரு பக்கம் பாருங்க வேமா சூசோ இல்லாம கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம குழந்தைகள்லாம் தூக்கின்னு வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் உயிருக்கு உயிராக ஒரு உயிரை காப்போம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு பில்டப் பண்ற அந்த மாநாட்டு பந்தல்ல ஒருத்தர் கீழே விழுந்துட்டு இருக்காரு. அவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரோ இல்ல தண்ணி அடிச்சு போதையில விழுந்துட்டாரோ, ஆக மொத்தம் விழுந்திருக்காரு. அது ஒரு உயிர் தானே. ஆனா பாருங்க, விஜய் பேச்சை கேட்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல கீழே இருக்கிறவரோட தலை மேல ஒருத்தரோட செருப்பு காலில் ஏறி நின்னு நின்னுக்காரு. இன்னொரு பக்கம் பாருங்க, அவரோட கை கால் எல்லா இடத்துலயும் மெரிச்சின்னு செருப்பு காலோட செருப்பு காலோட ஏறி நின்னு மெரிச்சின்னு விஜய் பேசுறதை ரசிச்சு கேட்டுக்கிறாங்க. இதுல யாராவது ஒருத்தராவது என்னப்பா இது, நம்மளை போல சக ரசிகர், விஜயோட சக ரசிகர் அவர் கீழே விழுந்துட்டு இருக்காரு, என்னன்னு பார்ப்போம், இல்லைன்னா விஜய் பேச்சு முடிகிற வரைக்கும் அவரை தூக்கி ஓரமா படுக்க வைப்போம் அப்படின்னு ஒரு எண்ணம் யாருக்குமே இல்லை. எங்க காலுக்கு கீழவே நம்மை போலவே இருக்கிற சக உயிர் என்னதான் துடித்து கொண்டிருந்தாலும் அந்த துடித்து கொண்டிருக்கும் உயிருக்கு மேல ஏறி நின்னு எங்க தளபதி தலைவர் விஜய் பேச்சை கேட்டுக்கொண்டு மக்களை படுபயங்கரமா பத்திரமா பாதுகாப்போம்னு பேசிட்டு இருப்போம். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க நீங்க. இதற்கு முன்பாக பழைய பெரிய கட்சியான திமுக அவங்க நடத்துற மாநாட்டுல லட்சக்கணக்கானவங்களுக்கு மட்டும்தான் சாப்பாடு போடுவாங்களா?
எங்க தலைவர் பாருங்க, ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே கூடியிருக்கும் லட்சக்கணக்கான ரசிகர்களுக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்காரு மாநாட்டுல. அங்க பாருங்க, இதெல்லாம் யார் காசு? தலைவர் காசு. தலைவர் பாருங்க பொட்டலம் பொட்டலமாக கட்டி எங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காரு அப்படின்ற ஒரு எண்ணத்துல நம்பிக்கையில பாருங்க தளபதி விஜய் தான் பாருங்க அவங்களுக்கு சோறு போடுவதாக நினைத்து கொண்டு சோறு வாங்க போறாங்க. ஆனா பாருங்க சோறு கொடுத்துறாங்க. கேட்ட உடனே சாப்பிட்டு முடித்த கையோடு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு, எப்பா எங்கப்பா ஓடுறீங்க, எங்க ஓடுறீங்க, வாங்க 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 வாங்க, நீங்க என்னப்பா சாப்பிட்டீங்க? தயிர் சாதம், ஆ அறுபது ரூபாய் கொடுங்க. நீங்க என்னப்பா சாப்பிட்டீங்க? புளி சாதம், ஆ எழுபது ரூபாய் கொடுங்க. நீங்க என்னப்பா சாப்பிட்டீங்க? லெமன் சாதம், எண்பது ரூபாய் கொடுங்க. என்னப்பா இது, எங்க தளபதி இலவசமா கொடுக்கலையா? அதெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் யாருங்க சொந்த புரளிங்க. இதெல்லாம் நாங்க எங்க சொந்த கை காசை போட்டு செஞ்சு எடுத்து வந்து கொடுத்துருக்கோம். ஒரு பொட்டலத்துக்கு அறுபதுல இருந்து எண்பதுன்னு சொல்லி கொடுத்துட்டு காசை கொடுத்து நடைய கட்டுற வேலையை பாருங்கன்னு சொல்லக்கூடிய அளவிலான சாப்பாடு நடக்குதுங்க. ஆர்வமா கூட்டம் கூட்டமா சாப்பாடு பொட்டலத்தை வாங்கறதுக்கு போறாங்க. தளபதி விஜய் அவர்கள் சொந்தமா கை காசு போட்டு இலவசமா வந்தவங்களுக்கு கொடுக்குறாங்களோ அப்படின்னு நினைச்சு கொண்டு சாப்பிட்டு முடித்த கையோட காசை வச்சுட்டு நடைய கட்டுற வழியை பாரு.
இப்போ வந்து நாங்களே இப்போ ஒரு பத்தாயிரம் சாப்பாடு கிட்ட கொடுத்துட்டோங்கண்ணா. ஆமா, வாங்குறவங்களா வாங்குறவங்க ஒன்றும் சொல்ல நல்லா நீட்டா வாங்கிட்டு போறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மதுரை அப்படின்னா சாப்பாடு தான்.
சாப்பாடு மெயின். ஆமா,
நம்ம வந்து என்னென்ன
லெமன் ஊறுகாய்.
நார்மலாக ஒரு அறுபது அறுபது ரூபா ஐம்பது ரூபா தரலாம். இப்போ எழுபது ரூபா. கள்ளக்குறிச்சி.
தளபதிக்காக நான் ரேட்லாம் பார்க்கறதே கிடையாதுங்க.
ஏன் இப்படி பழம்பெரும் கட்சிகள் எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு மாற்றாக புதிய கட்சி நம்ம வரோம்னு சொல்லும் போது அனைவருக்கும் மாற்றுன்னு சொல்ற அந்த இடத்துல அனைவரை காட்டிலும் பெஸ்டா சிறப்பாக தான் நம்ம பண்ணணும். இப்ப உதாரணத்துக்கு திமுக கட்சி நடத்திய மாநாட்டுல யாருக்கும் வெயிலோ மழையோ வந்தா பாதிக்க கூடாதுன்னு போடப்பட்ட தலைக்கு மேல இருக்கிற பந்தல பாருங்க. ஏங்க என்னங்க அது, அவங்க ஆளுங்கட்சிங்க, எந்தெந்த வகையிலும் எப்படி எப்படியோ பாருங்க கட்சி கிட்ட இருந்து நிதி வாங்கி காசை செலவு பண்ணி கோடிக்கணக்கில் பண்ணுவாங்க, பந்தெல்லாம் போடுவாங்க. எங்க தலைவர் அப்படி இல்லையே, இன்னும் ஆட்சியை பிடிக்கலையே, ஆட்சிக்கு வரலீங்களே, அப்படிதான் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. ஏன் இப்ப அந்த மாநாட்டுல செலவு பண்ணாம போயிட்டாங்களா? அவங்க மட்டும் உட்கார்ற கட்சி தலைவர் விஜய் இருக்கார் இல்லைங்களா, அவங்கள இருந்து அவங்க நிர்வாகிகள் உட்கார்ற மேடை இருக்கு இல்லைங்களா, அந்த மேடை அந்த மேடை ஓப்பன்லையா இருக்கு, பந்தல் தானே போட்டுருக்குது. ரொம்ப பாதுகாப்பாக ஃபேன்ல இருந்து ஏர் கூலர்ல இருந்து எல்லாத்தையும் அவங்களுக்கு மட்டும் வச்சிருக்காங்க இல்லைங்களா. ஏன் தொண்டர்களுக்கு வைக்க வேண்டியதுதானே, சாரி ரசிகர்களுக்கு பந்தல் போட வேண்டியதுதானே. ஆனா பாருங்க, நீங்க பந்தல் போடல, வெயில் கொடுமை தாங்காம தரையில போட்டிருந்த அந்த ஷீட் எல்லாம் எடுத்து ஒரு கட்டத்துக்கு மேல தலை ரொம்ப சூடாய் மூளை உருகி வெளியே வந்துட போகுது அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக காலுக்கு கீழே இருந்த அந்த கிரீன் ஷீட்ஸ் எல்லாம் எடுத்து தலைக்கு போட்டுருக்காங்க. ஒரு வேலை செஞ்சா உருப்படியா செய்யணும். அனைத்து கட்சிகளுக்கும் மாற்றாக வரப்போறோம்னு சொன்னா அனைத்து கட்சிகளை காட்டிலும் நம்ம பெஸ்டா சிறப்பா எல்லாத்திலையும் முன்னுதாரணமாக இருக்கணும். ஆனா பாருங்க, பல கட்சிகளை காட்டிலும் ரொம்ப மோசமா தானே இருக்கு ஆரம்பத்திலேயே. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்ற இவங்க தான் பாருங்க, விஜய் அவர்கள் இருக்கிற மேடையில யாராவது ஏறிட போறாங்களோ தொண்டர்கள் அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக அந்த ரேம்ப் வாக் பண்ற இடத்துல தடுப்பெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க இல்லையா, இரும்பு தடுப்பு, அங்கெல்லாம் யாரும் கை வச்சு ஏறக்கூடாதுன்ட்டு கிரீஸ் தடவுறாங்களாம் பாருங்க.
அதனால இதுல இருந்து கிரீஸ் தடவிட்டு போறாங்க. இது யார் சொன்ன செயல்னு தெரியல. கண்டிப்பா தளபதி சொல்லியிருக்க சொல்ல சொல்லியிருக்க மாட்டாரு. மாவட்ட செயலாளர்கள் வந்து இதெல்லாம் வன்மையா கண்டிக்கிறோம், இதெல்லாம் பண்ணாதீங்க, அடுத்த தடவை பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நாங்க எல்லாத்தையும் உடைச்சு நகர்த்தி தள்ளிட்டு முன்னாடியே வந்து.
இதை பார்க்கும்போது திருடெல்லாம் திருடிட்டு ஓடுவாங்க இல்லைங்களா? அப்ப யார் கையிலையும் பிடிபடக்கூடாதுன்ட்டு உடம்பு நிறைய எண்ணெய் ஊத்தி வருவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் இது பாருங்க. இந்த டப்பா டப்பாவா கம்பிகள்ல தடவுற கிரீஸை பார்க்கும்போது
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
யாராவது விஜயை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தின் காரணமாக ரேம்ப் வாக் பகுதியில தாண்டி வந்தா அந்த கிரீஸ் வழிக்கு கீழே ஊந்துருவாங்க இல்லைங்களா? முதல்ல ஏறவே முடியாது, கிரீஸ் வழிக்கு விட்டுறோம் இல்லைங்களா? அதுக்காக தான் பாதுகாப்புக்காக கிரீஸ் தடவுறோன்றாங்க. ஏன் இப்ப இதே கிரீஸை கொண்டு போயிட்டு டப்பா டப்பாவா தியேட்டர்ல தடவுங்க, கூட்டம் கூட்டமா டிக்கெட் வாங்கறதுக்கு வராங்கப்பா குத்து குத்தா, எங்களால சமாளிக்க முடியல. சோ அதனால வர்ற கூட்டத்தை பாதியிலேயே எப்படியாவது கழட்டி விடுறதுக்காக வழுக்கி விழுந்து ஓடணும்ட்டு வர வழியே கிரீஸை தடவி வைங்க பார்க்கலாம். முடியாது. தியேட்டருக்கு கூட்டம் கூட்டமா குத்து குத்தா கொள்ள கொள்ளையா வந்தாதான் பாருங்க நமக்கு கொள்ள கொள்ளையா வரும். அங்கெல்லாம் கிரீஸ் தடவாம இங்கேயும் கிரீஸ் தடவுறீங்க. சரி, கிரீஸை தடவுறாங்களே, உங்களால எங்களை என்ன பண்ண முடியும்? அங்க பாருங்க, கம்பியில தானே கிரீஸ் தடவுறீங்க, நாங்க ஏறக்கூடாதுன்ட்டு கம்பியே உடைச்சிட்டா, அந்த ரேம்ப் வாக்கு பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கும் அந்த தடுப்பையே உடைச்சிட்டா அப்ப என்ன பண்ணுவீங்க அப்படின்னு தான் பாருங்க. அந்த தடுப்பையே உடைச்சு காலி பண்ணிட்டாங்க. ஒழுக்கம் ஒழுக்கம் ஒழுக்கம். மற்ற கட்சிகள்ல இருக்கிற தொண்டர்கள் மாத்திரம் நம்ம இருக்கக்கூடாதுப்பா. அனைவருக்கும் முன்னுதாரணமாக ரொம்ப ஒழுக்கத்தோட இருக்கணும்ட்டு விஜய் அவர்கள் பேசினாரு. ஆனா பாருங்க, அந்த ஒழுக்கம் என்ன மாதிரி இருக்குங்க? ஒரு பக்கம் தடுப்பெல்லாம் உடைச்சி காலி பண்றது, இன்னொரு பக்கம் சேர் இருக்கு இல்லைங்களா, சேர் அடிச்சு உடைச்சு எப்படி நாசம் பண்ணி வச்சு மலை மலையா குவிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. அடடா, இப்பேற்பட்ட ஒழுக்கவாதிகளை எங்கேயா நம்ம இதற்கு முன்பாக எந்த கட்சியிலாவது தொண்டர்கள் வடிவத்துல பார்த்திருப்போமா? பார்த்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பாக்குறோம். ஏன் அப்படி? ஏன்னா கட்சி அதே போல
லட்சம் மதிப்பு ஒரு ஒரு ராடு வந்து ஐநூறுரூபா அறுநூறுபா தாங்கும். அந்த ராடு டேங்க் ரெண்டு டேங்க் எடுத்து அப்படி தான் எடுத்து போவேன் நான்.
அதுவே இரநூறு ராடு சொல்றாங்க.
போங்க வேலையை போய் பாருங்க அப்படி சொல்கிறாங்க.
நீங்க சொல்ல வேண்டியது, நான் வாடகை இருக்கேன், யாரு அடிக்க வராங்க.
நாங்கள் ஆமாம் சொல்கிறோம், அவங்க கேட்க மாட்டாங்க கேட்க மாட்டாங்க ஐயா. எ ஆமாம் மிரட்டுறாங்க எங்களை. ஒரு ஆயிரம் சேருக்கு மேலே ஒழிஞ்சிருக்குது ஐயா, மூவாயிரம்.
ஊழலை ஒழிப்போம்னு அனைவருக்கும் மாற்றாக புதுசா நாங்க வந்திருக்கிற ஊழலை ஒழிப்போம்னு நாங்க சொல்லுவோம். ஆனா பாருங்க, ஒரு டம்ளர் மோரை பத்து ரூபாயில இருந்து இருபது ரூபாயில இருந்து நாற்பது ரூபாயில இருந்து நூறு ரூபாய் வரைக்கும் விற்போம். ஒரு பொட்டலம் சாப்பாடை ஐம்பது ரூபாயில ஆரம்பிச்சு நூத்தி ஐம்பது ரூபாயில முடிப்போம். இதுக்கே எப்படின்னா கடை போடுறாங்க இல்லைங்களா, அந்த மாநாட்டு பந்தலுக்குள்ள ரசிகர்கள் சாப்பிடுவதற்காக காசு கொடுத்து சாப்பிடுறதுக்காக அமைக்கப்படும் கடை, ஒரு கடைக்கு ஐயாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காங்களாம். ஆனாலும் பாருங்க, இதையெல்லாம் பார்த்து நீங்க தப்பு கணக்கு போடாதீங்க. நாங்க அனைவருக்கும் மாற்றாக ஊழலை ஒழிக்க வந்த புதிய கட்சின்னு இன்னொரு பக்கம் பேசி நிற்பாங்க.
சிங்கம்.
இதுக்கே எப்படின்னா மத்ததுக்கெல்லாம் எப்படி? விஜய் அவர்கள் அந்த மேடையில ஒரு வார்த்தை கேட்டாரு.
அப்புறம் என்ன மானாவுக்கடா, அப்புறம் என்ன மானாவுக்கடா நீ வந்திருக்க அதானே கேக்குறீங்க.
எதுக்காக அந்த வார்த்தையை கேட்டார் தெரியுங்களா? அது குறித்து இந்த காணொலி நம்ம கண்டிப்பா சொல்ல போறது இல்ல. இந்த மாநாட்டில் நடந்த பிரச்சனை பாருங்க, பாதியை தான் நம்மளால பேச முடியும். நிறைய நடந்திருக்குன்னு சொன்னோம். மீதியை இந்த காணொலியோட தொடர்ச்சியாக நாளைய தினம் அவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற பின்னணியையும் சேர்த்து நாளைய தினம் இந்த காணொலியோட தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம். இந்த காணொலியை பத்தியும் இந்த காணொலிக்குள்ள வந்த விஷயத்தை குறித்தும் நீங்க ஒட்டுமொத்தமா என்ன நினைக்கிறீங்கன்ட்டு தவறாம உங்க கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.